நேந்திரம் பழம் புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன், பச்சை அரிசி மாவு எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒரு கிளாஸ் அளவு மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் வந்து புட்டு பதத்துக்கு இதை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணியை தெளித்து விட்டு தெளித்து விட்டு இதை ரெடி பண்ணுங்கள். இப்போ இதை வந்து ரெடி பண்ணதை வந்து இன்னும் நம்மளுக்கு மெல்லிசாக கிடைக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு சலிக்கிற அச்சில் நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விட்டு எடுத்தோன்னா உங்களுக்கு அதோட கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக உங்களுக்கு புட்டு மாவு கிடைக்கும். இது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட வந்து நம்ம பழம் வந்து சேர்த்து அதை ஒரு மிக்ஸ் பண்ணுறதுக்கு இது நான் வந்து ஒரு கொலா புட்டுக்கு அளவு சொல்லிகிட்ருக்கேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா அரை கப் அளவு துருவிய தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு நேந்திரம் பழத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து ஜீனி எடுத்துக்க போகிறோம். கரெக்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீனி வந்து இதோட சேர்த்துக்கோங்க. அது சேர்த்ததுக்கப்புறம் ஏலக்காய் சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் நம்ம எவ்வளோ அளவு எடுத்திருக்கோம்னு பார்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் இருக்கும். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை தான் நம்ம வந்து ஃபில் பண்ண போகிறோம் புட்டுக்கு நடுவில். இப்போ புட்டு மாவுக்கு வருவோம். இப்போ நம்ம வந்து அந்த ஜல்லடையில் சலிச்சு வச்ச மாவு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வந்து இப்படி கையில் எடுத்து விட்டேன்னா அது அப்படியே உதிருது. இதுதாங்க இந்த புட்டுக்கு வந்து கரெக்டான பதம், மாவு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணுற பதம். இப்போ அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிட்டேன் நான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து ஜீனியும் சேர்த்துட்டேன். நீங்கள் மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே லைட்டாக வந்து கிளறி விடுங்க. இதுதாங்க இப்போ நம்ம வந்து எடுத்துக்கிட்ட புட்டு மாவு. இது வந்து கொலா புட்டோட அந்த இது கீழே தண்ணி வந்து நிரப்பிக்கோங்க. இப்போ அதுக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு உள்ளே வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி அச்சை போட்டு விட்டுறணும். அச்சை வந்து இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா அது போய் கீழே போய் ஃபிக்ஸ் ஆயிரும். இப்போ இந்த கொலா புட்டை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம அந்த வாழைப்பழம் தேங்காய் போட்டு வச்சுருக்க அந்த மிக்ஸை வந்து கரெக்டாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் ஃபில் பண்ணேன். அடுத்து புட்டு மாவு வந்து அது அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி போட்டுருங்க. இப்போ மறுபடியும் வந்து என்னென்னா அந்த நேந்திரம் பழத்தோட அந்த மிக்ஸு, ஸோ இந்த மாதிரி அதுவும் வந்து கரெக்டாக ரெண்டு டேபிள் ஸ்பூனு, இது ரெண்டு டேபிள் ஸ்பூன், அப்புறம் புட்டு மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இந்த மாதிரி நான் வந்து மாறி மாறி போட்டுட்டு அதை வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணி நான் எடுத்துட்டேன். பாருங்கள் நான் எப்படி ஃபில் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன்னு. இதே மாதிரி தான் ஃபுல்லாக ஃபில் பண்ணேன் நான். கடைசி வரைக்கும் நம்ம ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதை வந்து மூடிடலாம். கடைசி வரைக்கும் ஃபில் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி விட்டுருங்க.
மூடி போட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா வேக விட போகிறோம். இப்போ நான் மூடி போட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அடுப்பு மேலே அந்த பாட்டம் இருக்குது. இதை வந்து இப்போ நாம் ஃபில் பண்ணி எடுத்து வச்சுருக்கதை அந்த பாட்டத்தோட ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிட்ட இதை வேக விடலாம். இது வெந்ததுக்கப்புறம் இந்த புட்டு வந்து உடையாமல் எப்படி எடுக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் அதை வந்து கலட்டி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புட்டு வந்து நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதை நம்ம வந்து வெளியில் எடுக்க போகிறோம். ஒரு சிறுக்கடி வச்சு தள்ளுனீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு புட்டு வந்து உடையாமல் கிடைக்கும். நம்ம நேந்திரம் பழம் புட்டு ரெடி.